அடுத்த ஆண்டு இறுதிக்குள் குலசேகரன்பட்டினத்தில் இருந்து ஏவூர்திகள் விண்ணில் ஏவப்படும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் மேல்முறையீடு செய்தாலும் வாழ்நாள் சிறை உறுதி செய்யப்படும்- வழக்குரைஞர் திட்டவட்டம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை வாழ்நாள் தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதற்கு அன்புமணி வரவேற்பு. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் அறிவிப்பு. காஷ்மீர் மாநிலம் ஷோபியான் பகுதியில் பாதுகாப்பு படை நடத்திய தேடுதல் வேட்டையில் 3 தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை. பாகிஸ்தான் மீண்டும் உரசி பார்த்தால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். ஆதம்பூர் வான்படை தளத்தில் வீரர்களிடையே பிரதமர் மோடி பேச்சு. இணையவழி சூதாட்டத்தால் தற்கொலைகள் அதிகரிப்பதாக வேதனை. புதிய தடை சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மாதம் 1000 ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக சேர ஜூன் 4ஆம் தேதி விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு அறிவிப்பு. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை வெளியிட்டது நடுவண் இடைநிலை கல்வி வாரியம். தென்னிந்திய மாநிலங்கள் முதலிடம். ஓசூரில் கோட்டை மாரியம்மன் கோவில் விழா கோலாகலம். பக்தர்களுக்கு பழச்சாறு வழங்கி நல்லிணக்கத்தை பறைசாற்றிய இஸ்லாமியர்கள்.